Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு என்று கவியரசு கண்ணதாசன் எழுதியதை குறிப்பிட்டு, எடப்பாடி பழனிசாமியே, உங்கள் உடம்பில் ரத்தம் எதற்கு, உங்களுக்கெல்லாம் கட்சி எதற்கு, அதுவும் அண்ணாவின் பேரால் கட்சி நடத்தி அண்ணாவுக்கே துரோகம் செய்வது கேவலமில்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளது. கட்சி பெயரில் திராவிடம் இருக்கிறது, திராவிடத்தை ஒழிக்க வந்திருக்கிறோம் என்று மார்த்தட்டும் கூட்டத்துக்கு கைத்தட்ட நான்கு கொத்தடிமைகளை அனுப்புகிறார் பழனிசாமி என்றால் அவர் தனது பெயரை பாஜக ஆசாமி என்று பெயர் மாற்றிக் கொள்வதுதான் சரியான பொருத்தமாக இருக்கும். பாஜகவுக்கோ வகுப்புவாத சக்திகளுக்கோ தமிழ்நாட்டில் இடமில்லை என்பது தமிழ்நாட்டு மக்களின் முடிவான முடிவு. அதனால் தான் தமிழ்நாட்டுக்கு எந்த சிறப்பு திட்டமும் செய்து கொடுப்பதில்லை. ஓட்டு போடாதவர்களுக்கு திட்டம் எதற்கு என நினைக்கிறது பாஜக தலைமை. நன்மை செய்யாதவர்க்கு வாக்கு எதற்கு என்று இருக்கிறது தமிழ்நாடு. இந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது தற்கொலைக்கு சமம் என்பது மரணப்படுக்கையில் இருப்பவர் கூட மறக்காமல் சொல்வார். ஆனால் அத்தோடு கூட்டணி வைத்துக் கொண்டார் பழனிசாமி. அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடிதான் இதற்கு காரணம். பழனிசாமியின் உறவினர் வீட்டில் தொடர் ரெய்டு நடத்தி பல நூறு கோடிக்கு வரி போட்டதிலிருந்து தப்பிக்க பாஜகவுக்கு அதிமுகவை தாரை வார்த்தார் பழனிசாமி. இதனை அதிமுக தொண்டர்களே முழுமையாக ஏற்கவில்லை. அவர் கூட்டிய மாவட்ட செயலாளர் கூட்டத்திலும் அந்த அறிவிப்புக்கு கைத்தட்டல் இல்லை என்பதை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. பாஜகவுடன் வெற்றி கூட்டணி அமைத்துள்ளோம் என்று சொன்னால் யாருமே கைத்தட்ட மாட்டேன் என்கிறார்களே என்று பழனிசாமி வருந்தியதாகவும் தகவல். இந்த சூழ்நிலையை கசப்பாக உள்ளே போட்டுக்கொண்ட பழனிசாமி தன்னையும் தனது குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள பாஜகவுக்கு பாசாங்கு காட்டிக் கொண்டிருக்கிறார். போகட்டும், அதற்காக பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுக்கு துரோகம் இழைப்பது மாபெரும் துரோகமாகும். மதுரையில் ஆன்மீக போர்வையில் பாஜகவின் அரசியல் மாநாடு நடந்துள்ளது. பாஜக பேரை சொன்னால் யாரும் வரமாட்டார்கள் என்று சொல்லி முருகப்பெருமான் பெயரால் கூட்டத்தை கூட்டி வகுப்புவாத வெறியை தூண்டி இருக்கிறது ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் பழனிசாமியின் அடிமைத்தனமும் பல்லிளிக்கிறது. ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி ஆகிய கொத்தடிமைகள் முன்னிலையில் அங்கு திரையிடப்பட்ட காட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற சொல்லில் உள்ள அண்ணா கொச்சைப்படுத்தப்படுகிறார். திராவிடம் என்பதே போலி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சொரணையே இல்லாமல் இவர்கள் நால்வரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம் என்று அந்த மாநாட்டை நடத்திய அமைப்பு தன்னை மார்த்தட்டி கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இன்று வரை ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆள்வது திராவிட கட்சிகளே என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை.
போலி திராவிடம் என்று சொல்லி பெரியாரை, அண்ணாவை, கலைஞரை காட்டுகிறார்கள் திரையில். பொதுவாக தந்தை பெரியாரை அதிமுக சொல்லாது, கலைஞர் அவர்களுக்கு எதிரி. ஆனால் அண்ணா என்ன பாவம் செய்தார்? அண்ணாவின் படம் போலி திராவிடமாக அடையாளப்படுத்தப்பட்ட போது அதிமுக மாஜிகளுக்கு மனம் வலித்திருக்க வேண்டாமா? இரண்டு இடத்தில் அண்ணாவின் முகத்தை காட்டி கொச்சைப்படுத்துகிறார்கள். காணொலி காட்சி திரையிடப்பட்ட அந்த இடத்தில் எதிர்க்க முடியாவிட்டாலும் மாநாடு முடிந்த பிறகாவது உடனடியாக எதிர்த்து பேட்டி தந்திருக்கலாமே. உதயகுமார் வாயில் என்ன வைத்திருந்தார்? பாஜக என்றதும் அண்டா குண்டாவை போல அண்ணாவையும் அடமானம் வைத்து விட்டார்கள். திராவிடம் என்ற சொல்லையும் பீத்தெறிய முடிவெடுத்து விட்டார்கள். உங்கள் கட்சியின் பெயரில் இருக்கும் அண்ணாவையும் திராவிடத்தையும் நீக்குங்கள். கொடியில் இருக்கும் அண்ணாவின் படத்தை நீக்குங்கள். அதன் பிறகு எந்த ஈன காரியத்தையும் செய்யுங்கள். நான்கு பேரும் அமைச்சராக இருந்தவர்கள் கோவில்களிலிருந்து அரசு வெளியேற வேண்டும் என்கின்ற தீர்மானம் நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த மாநாடே நடக்கிறது. இது அதிமுக ஏற்றுக்கொண்ட கொள்கையா? தமிழ்நாட்டில் இருக்கும் கோவில்களை சீர் செய்வதற்காக நீதிபதி மகாராஜன் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆணையம் அமைத்தவர் அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர். இது இவர்களுக்கு தெரியுமா? சொன்னால் புரியுமா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. மூளை இருக்க வேண்டிய இடத்தில் களை முளைத்து விட்டதால் எந்த சிந்தனையும் இல்லாமல் வெறும் ஜடங்களாக போய் உட்கார்ந்திருக்கிறார்கள். குட்டியை விட்டு ஆழம் பார்த்து கொண்டு சேலத்தில் உட்கார்ந்து சிரித்துக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். அது மானமில்லை, அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார் என்று எழுதினார் கவிஞர் ஆலங்குடி சோமு. வெட்கமில்லையா, மானமில்லையா, ரோஷம் இல்லையா, சூடு இல்லையா, சொரணை இல்லையா என்று முரசொலி தலையங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது.